நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை வச்சு செய்து எடப்பாடி பக்கம் சாய்ந்த நடிகர் விஜய், அதிமுகவுக்கு பெருகும் ஆதரவு. உண்மையாக தான் சொல்றீங்களாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவுக்கு எப்படி ஆதரவு பெருகுது அப்படின்ற விஷயத்தையும், எடப்பாடி பக்கம் எப்படி நடிகர் விஜய் அவர்கள் சாய்ந்தார் என்பதை பற்றியும், திமுகவை என்ன விமர்சனம் பண்ணியிருக்கின்றார், அது திமுகவை தான் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா இல்லை மற்ற யாராவது விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா, ஸோ எல்லாவற்றையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துலாமா? அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் subscribe பண்ணிக்கிங்க. முதல்ல நம்ம நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் நடிகர் என்ற இமேஜை விட்டுட்டு அரசியல்வாதி என்ற அளவிலே வந்து இன்னைக்கு மாணவர்களுக்கு பாராட்டு பத்திரத்தையும் பரிசையும் வழங்கினார் அப்படின்றது நல்லா தெரிகிறது. ஒரு அரசியல்வாதினா எப்படி இருக்கணும்? இப்படி தான் இருக்கணும். மேடைகளில் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி தான் நடந்துக்கணும். வந்திருக்கிறவங்கள எப்படி அழைக்கணும், அவங்ககிட்ட எப்படி பழகணும், எல்லாவற்றையும் ஒரு அரசியல்வாதி மாதிரியே இன்னைக்கு செஞ்சாருங்க நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள். அவர் விழா மேடைக்கு வராரு, ஒரு அம்மா தடுக்குது, நெத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமத்தை வைக்குது. அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர் மாதிரி தட்டி விடலை, ரெண்டாவது திருநீரை வாங்கி கீழே கொட்டலை, நெத்தியில் வச்சா கூட அழைக்கல. அந்த குங்குமத்துடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் கடைசி வரைக்கும் மாணவர்களுக்கு வந்து பிரைஸ் வழங்கினார். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு பெரும்பான்மையாக சமூகம் எது இருக்குதோ அந்த சமூகத்தினுடைய ஆதரவு இல்லைன்னு வச்சுங்களேன், நம்மளால் வெற்றி பெற முடியாது அப்படின்றத தெள்ள தெளிவாக தெரிஞ்சிட்டு இருக்காரு. அதனால் குங்குமத்தையோ திருநீரையோ அவர் அழைக்கல. நாம் கிறிஸ்தவராகவே இருந்தாலும் இஸ்லாமியர்களை கொண்டாடுகின்ற இடத்துல நாம் இருந்தாலும் பெரும்பான்மை இந்துக்கள் வாக்கு இல்லாமல் நம்ம வெற்றி பெற முடியும். அதே மாதிரி எத்தனை சமூகம் இருந்தாலும் பட்டியலின சமூகத்தினுடைய வாக்கை பெறாமல் நம்மளால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா பட்டியலினம் இல்லாத எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பட்டியலினத்தின் பக்கத்தில் நாங்கள் தான் நிற்கிறோம் அப்படின்னு அடையாளப்படுத்தி கொள்வார்கள். அதனால் இப்போதைக்கு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் நடிகர் விஜயுடன் வந்து கைகோக்க போகிறது கிடையாது. அதனால் நாம் தனித்து களம் காண்பதனால பட்டியலின மக்களுடைய வாக்கு வேண்டும் அப்படின்னு நினைச்ச நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் நேரடியாக மேடைக்கு வந்தார். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நேரில் சின்னத்துறை மாணவரை வந்து பார்த்தீங்கன்னா கை வெட்டிட்டாங்க இல்லையா, சாதிய வன்கொடுமை காரணமாக. அதனால் பாதிப்படைந்த மாணவனும் அந்த விழாவுக்கு வந்திருந்தார். பக்கத்திலே ஒரு இஸ்லாமிய மாணவியும் உட்கார்ந்தாங்க. ரெண்டு பேருக்கு இடையில போயிட்டு நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் உட்காந்துக்கிட்டாரு. என்னப்பா எப்படி இருக்கிறப்பா அப்படின்னு கேட்டாரு. புகைப்படமும் எடுத்துக்கொண்டாரு. இதாங்க அரசியல் கட்சி தலைவராக இருந்தா அனைத்து சாதிக்குமானவர் நான், அனைத்து மதத்துக்குமானவர் நான், அனைவரையும் அரவணைக்கக்கூடியவர். நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தா யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, சமமான வளர்ச்சி இருக்கும், சமமான வாய்ப்பு தருவேன் எல்லாருக்கும் அப்படின்றத இந்த நிகழ்வு மூலமாக காட்டிட்டாருங்க. அதுவும் இல்லாமல் மேடைக்கு வந்து அவர் பேசுகின்ற பொழுது ஒரு மீடியாவில் பார்த்தேன், விவேகானந்தர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிகாகோவில் போயிட்டு சகோதர சகோதரிகளே அப்படின்னு ஆரம்பித்த மாதிரி நம்முடைய நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தம்பி தங்கைகளே அப்படின்னு ஆரம்பித்திருக்கிறாருங்க.
ஸோ அவருடைய வளர்ச்சி என்பது விவேகானந்தர் மாதிரி இருக்கத்தான் போது பாருங்க அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. வந்தவர் வந்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா மார்க் வாங்கியிருக்கீங்க, நல்லா மார்க் வாங்கினதுனால தான் இங்கே வந்திருக்கீங்க. உங்களுடன் உங்கள் பெற்றோர்கள் என் புள்ள நல்லா படிச்சிருக்கு, நல்லா மார்க் வாங்கியிருக்குது என்ற பெருமிதத்துடன் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு படிச்சிட்டீங்க. இனிமேல் உங்கள் உள்ளத்துக்குள்ள ஒரு கேரியர் இருக்கும். அந்த கேரியரை பொறுத்த வரைக்கும் அடைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு கடுமையாக உழைங்க. எந்த துறையாக இருந்தாலும் சரி நீங்கள் வெற்றி அடையலாம். இந்த துறை தான் சூப்பர்னு கிடையாது. கடுமையான உழைப்பும் நேர்மையான உழைப்பும் இருந்தால் வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த துறையில் இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் தேடி பாருங்க. அந்த வாய்ப்புக்காக முயற்சி செய்யுங்க, வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாக்டர், என்ஜினியர் இது மட்டுமே வந்து மாணவர்களுக்கான வாய்ப்பாக இல்லாமல் அரசியலும் மாணவர்களுக்கான வாய்ப்பு இருக்கலாமா இல்லையா அப்படின்றத சொல்றார். ஏன்னா நல்லா படித்தவங்க அரசியல் களத்தில் தலைவராக வரணுமா வேணாவா, இல்லை நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணுமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வரணும் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, இப்பெல்லாம் மாணவர்கள் நல்லா படிங்க, பின்னாடி பார்த்துக்கலாம் அரசியலை அப்படின்னு சொல்றார். இதன் மூலமாக தமிழகத்தில் நல்லா படித்தவன் எவனும் அரசியலில் இல்லை அப்படின்னு சொல்றார். நல்லா படித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இப்போது அரசியல் களத்தில். அண்ணாமலை இருக்கின்றார், நேர்மையாகவும் இருக்கிறாரு, நியாயமாகவும் இருக்கிறாரு, இளைஞராகவும் இருக்கிறாருங்க. அண்ணாமலைக்கு 40 வயசு, நம்ம விஜய்க்கு 50 வயசு, அவ்வளோதாங்க வித்தியாசம். சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்றார், IAS படித்தவர். அவரும் திருவள்ளூரில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருக்கின்றார். அதனால படித்தவர்கள் இருக்கிறாங்க, நல்லவர்கள் வல்லவர்கள் வேணும் அப்படின்னு சொல்றாரு. அரசியல் களத்தில் நல்லா படித்தவங்க இல்லை, அதனால நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதோட இப்போ படிக்கிற வேலையை பாருங்க, பின்னாடி அரசியலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற விஜய் அவர்கள், அதுக்கு அடுத்தது நீங்கள் அரசியலில் பங்களிப்பை செலுத்தலாம். எப்படி பங்களிப்பை செலுத்துவது அப்படின்னு கேட்டீங்கன்னா மறைமுகமாக செலுத்தலாம். நல்ல தலைவர்கள் அரசியலுக்கு வந்தாங்கன்னா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு என்று ஆராய்ந்து நீங்கள் வாக்களிக்கலாம். சோசியல் மீடியாவை பாருங்களேன், அதாவது நல்லவனை கெட்டவன் சொல்லுவான், கெட்டவனை நல்லவன் சொல்லுவான். அதோட செய்தி சொல்வதற்கும் கருத்து சொல்வதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரியான அணுகுமுறைகள் இருக்கும். ஒரு ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தியை முதல் பக்கத்தில் போடுவான், இன்னொரு பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் அந்த செய்தியை கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டான். அதனால் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஒரு செய்தி அவன் எப்படி பார்க்குறான், எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் கொஞ்சம் சோசியல் மீடியாவை ஆழ்ந்து பார்த்தோம்னா எது உண்மை எது பொய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் அரசியல் தலைவர்கள் சொல்லுகின்ற பொய்யெல்லாம் நீங்கள் நம்பாமல் நீங்கள் உண்மை எது பொய்ன்னு கண்டறிந்து அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளுங்கள், நல்ல தலைவருக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்றார். இதில் சில தலைவர்கள் சொல்லுகின்ற பொய்யை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லுவது வந்து திமுகவை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சில தலைவர்கள் சொல்கிறாங்க. எப்படிப்பா அப்படின்னு கேட்கும்போது இந்த நீட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீட்டானது ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிரானது, நீட்டு வேண்டாம். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல கூட பெரிய ரகலைன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு சட்டமன்றத்தில் கூட நீட்டை நிரந்தரமாக நீக்கணும்னு சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. 40 எம்பிக்கள் வச்சுக்கிறீங்க, நாடாளுமன்றத்தில் நீட்டு வேண்டாம் என்று தீர்மானம் கொண்டு வராம சட்டமன்றத்தில் எப்போதும் கொண்டு வந்து கொண்டு வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இது வரைக்கும் 3 முறை கொண்டு வந்தீங்க சட்டமன்றத்தில். என்ன ஆச்சு? மத்திய அரசாங்கம் அதை தூக்கி குப்பையில தான் போச்சு. அதனால நாடாளுமன்றத்தில் கொண்டு வர சொல்லுங்க, நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்க சொல்லுங்க, நீட்டினால் ஏற்படுகின்ற தீமைகளை சொல்லுங்க. அதோட தேசிய தேர்வுகள் வாரியமானது எந்த அளவுக்கு நீட்டில் இந்த முறை குளறுபடி பண்ணியிருக்குது. அதாவது நீட்டு தேர்வையே ரத்து பண்ணி பிடிச்சி மீண்டும் நீட்டு தேர்வு நடத்திச்சு. அதனையும் தாண்டி பல தேர்வு முகமையினுடைய அதிகாரிகள் அதிரடியாக மாற்றி இருக்குது. அதனால ஏகப்பட்ட குளறுபடி இந்த முறை. அதனால நீட்டு வேண்டாம் என்றால் பார்லிமெண்ட்ல தீர்மானத்தை கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன். அதனால நீட்டை பற்றி மாணவர்களுக்கு தப்பான செய்தி சொல்லிட்டே இருக்காங்க. அதை தான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்க அரசியல் தலைவர்கள் சொல்லுகின்ற பொய்யெல்லாம் நம்பாதீங்க, நல்லது எது கெட்டதுன்ட்டு நீங்களே தேடி பாருங்க. உங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு நீங்க உண்மையை அறிஞ்சா மட்டும்தான் மேலே வர முடியும் அப்படின்னு சொல்றார். நீட்டு ஏழை மாணவர்களுக்கு எதிரானதும் கிடையாது, நல்லா படிக்கிறவனுக்கு தடையும் கிடையாது. அதன் மூலமாக கம்மியான விலையில வந்து பார்த்தீங்கன்னா அழகாக எம்பிபிஎஸ் படிச்சுட்டு போகலாம். இரண்டாவது, திமுகவை சாடுற மாதிரியே சொல்றாரு. இன்னைக்கு தமிழகத்தில் மாணவர்கள் மத்தியிலும் சரி இளைஞர்கள் மத்தியிலும் சரி போதைப் பொருள் புழக்கமானது அதிகரித்து போச்சு. ஒரு தந்தையாக, ஒரு நடிகராக, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக எனக்கு அச்சமாக இருக்கிறது அதையெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்றார். இது திமுகவை சொல்லாம யாரை சொல்றதாக அர்த்தமாக இருக்கும்? ஆனா திமுக மட்டும் சாடிட்டா சரியா இருக்காது இல்லையா? அதனால என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மாணவர்களுக்கும் இந்த போதைப் பொருள் பக்கம் நாடாம இருப்பதற்கு சுய கட்டுப்பாடு வேண்டும். அரசாங்கம் கட்டுப்படுத்தணும். நான் அதை பத்தி பேச வரல, அதுக்கான மேடையும் கிடையாது அப்படின்னு சொன்னா கூட இது திமுக எதிராக பேசுனது தானங்க அர்த்தம். அதுக்கப்புறம் எடப்பாடி பக்கம் சாயறார். என்ன அதாவது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஸ்லோகனை வச்சார், சே நோ டு ட்ரக், அதே மாதிரி நோ திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் வச்சிருந்தாரு. ட்விட்டரில் கூட பார்த்துருக்கலாம். எப்படி மோடி பரிவார் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்காரங்க வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வச்சிருந்தார். அதே மாதிரி தான் இப்போ இன்னைக்கு நம்முடைய நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் say no temporary pleasure, say no to drug அப்படின்னு சொல்லிவிட்டு மாணவர்களை உறுதிமொழியை ஏற்க வச்சார்.
உள்ளார்ந்த அக்கறையோடு கேட்டுக்கொள்ளும் ஒரே விஷயம், say no to drugs.
Say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures. Say no to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்க எல்லாரும் எடுக்கணும்ட்டு.
எடப்பாடி பழனிசாமி எந்த ஸ்லோகத்தை சொன்னாரோ அந்த ஸ்லோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் சொன்னதுனால அதிமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. எவ்வளவு உத்தமமான வார்த்தை பார்த்தீங்களா எடப்பாடி பழனிசாமி. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமியுடைய பிறந்த நாளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிப்பார். ஆண்ட கட்சிகளில் எடப்பாடிக்கு மட்டும்தான் சொல்லுவார், நம்ம ஐயா ஸ்டாலினுக்கு சொல்ல மாட்டார். இப்போ எடப்பாடியுடைய வார்த்தையை எடுத்து மாணவர்கிட்ட உறுதிமொழி வாங்கியிருக்காருன்னா அது எடப்பாடி பக்கம் சாய்ந்ததாகத்தான் அர்த்தம். சீமானை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், எடப்பாடிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சாரு உண்ணாவிரத போராட்டத்தில். இப்போ நடிகர் விஜய் அவர்களும் அதிமுக கொள்கையை அப்படியே ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரிகிறது. அதனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் போறீங்களோ இல்லையோ, போதைப் பொருள் பக்கம் போயிடாங்க சாமி, உலகமே கெட்டு போய் கிடக்கிறது. அதோட ஃப்ரெண்டு தாய் தந்தையருக்கு பிறகு அவங்க தான் உதவுற மாதிரி இருப்பாங்க. அதனால் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க எவன் கெட்டவன் எவன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி அதற்கு பிறகு அவனிடம் பழக்கத்தை வச்சுக்கோங்க. அப்பா அம்மா இல்லாத காலத்திலும் சரி, இருக்கின்ற காலத்திலும் சரி, நண்பர்கள் தான் உங்களுக்கு உதவுவாங்க அப்படின்ற விஷயத்தையும் இதில் சீமானை பொறுத்த வரைக்கும் நம்ம நடிகர் விஜய் அவர்கள் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். தமிழகத்தில் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு, அதற்காக தம்பி நானும் வந்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சீமானவர்கள் ஒட்டிக்கிறாரு. அதுவும் இல்லாமல் மாணவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விழா எடுத்து பரிசு கொடுக்குறாரு, பாராட்டு சான்றிதழ் கொடுக்குறாரு இல்லையா? இதுக்கு நம்முடைய சீமானவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறார். என்னங்க நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் எதை செஞ்சாலும் வாழ்த்துறீங்களே, கூட்டணிக்கு அச்சாரமா அப்படின்னு சொல்லும்போது நான் வாழ்த்துகின்ற போதே தெரியாதுங்களா, நானும் நடிகர் விஜய் அவர்களும் கூட்டணி போட போறேங்க அப்படின்னு சீமானவர்கள் சொல்லிவிட்டாரு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு போராட்ட களத்தில் நின்று ஆதரவு தந்தவர் இப்போ நடிகர் விஜயுடன் வந்து நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்ற தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஆரம்பத்திலே ஒன்று சொல்லலான்னு பார்த்தேன், ஆனால் மறந்து போட்டேன். என்னன்னா, மாணவர்கள்லாம் வந்திருக்காங்க இல்லையா, முதல் 3 இடங்கள் பெற்றவங்க இல்லையா, அதில் வசதியானவர்களும் இருப்பாங்க, வசதி குறைவானவர்களும் இருப்பாங்க. ஆனால் படித்து முன்னேறி இருக்காங்க. இப்படி நாம் வெற்றி பெறுவோம் என்ற இலக்குடன் உழைத்து முன்னேறினவங்களை பார்த்த பிறகு நம்முடைய விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் சொல்லுவாங்கள்ல, மயிர் கூச்சுகின்ற நிலைக்கு அப்படியே உணர்ச்சி வசப்பட்டுட்டாராம். அதனால் உற்சாகம் பெருகி விட்டதாம். இவங்களை பார்த்த உடனே கெமிஸ்ட்ரியானது நல்லா ஒர்க் அவுட் ஆகிடுச்சான். அதனால் என்ன சொல்ல வரான்னு கேட்டிங்கன்னா, ஏழை எளியோரெல்லாம் உழைத்து இந்த நிலைக்கு வருகின்ற போது என்கிட்ட பணம் இல்லையா, புகழ் இல்லையா, எனக்கு பின்னாடி நிற்பதுக்கு ஆள் இல்லையா, நான் ஏன் வெற்றி பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எண்ணம் வந்திருக்கும் போல இருக்குது. அவங்கள பார்த்துட்டு உற்சாகம் அடைந்து விட்டாராம். இனி சோற போகிறது இல்லை அப்படின்னும் உங்களுடைய அடையாளங்களை தயவு செய்து தொலைக்காதீங்க. ஆமாங்க, இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நல்வழிப்படுத்துகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை வழங்குறவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய அடையாளங்களை தொலைக்கிறாங்க. நீ கிறிஸ்டினா கிறிஸ்டினாவே இரு, கிறிஸ்டினுடைய வாழ்வியல் நெறிமுறை என்ன சொல்லுதோ அதை முழுமையாக கடைப்பிடி. அதே மாதிரி இஸ்லாமியனா இஸ்லாமிய வாழ்வியல் நடைமுறையை முழுமையாக கடைப்பிடி. ஒரு இந்துவா இந்துவா இருந்து நீ என்ன ஒரு வாழ்வியல் நடைமுறையை கடைப்பிடிக்கணுமோ அதை கடைப்பிடி. அதே மாதிரி உன் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த அடையாளத்தை நீ தொலைக்காத. உன்னுடைய முன்னோர்கள் முட்டாள்கள் கிடையாது, உன்னை விட சிறந்தவர்களாக இருந்திருக்காங்க. அன்னைக்கு அறிவியல் வாய்ப்புகள் மூலமாக என்னென்னலாம் அவங்களுக்கு கிடைச்சதோ அதை தவறாமல் பயன்படுத்தியிருக்காங்க.
அதனால் நம்முடைய அடையாளங்களை தொலைக்கக்கூடாது என்று நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் சொன்னது உண்மையாகவே பாராட்டக்கூடிய விஷயம். இதில் திமுகவை சாடின விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பொய் சொல்லுவாங்க. அந்த பொய்யை ஏற்றுக்கிட்டு ஆமாம் அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து விடாதீர்கள். உண்மை எது பொய் எது என்று தீர்ந்து ஆராய்ந்து அதற்கேற்ற மாதிரி படித்து உழைத்து முன்னேறுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மாணவருக்கு மத்தியில் வந்து சில அரசியல் தலைவர்கள் பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் மாணவருக்கு மத்தியில் நீட்டை பற்றி தான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக நடிகர் விஜய் அவர்கள் எடுத்து காட்டினது திமுகவுக்கு எதிரானது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது, போதைப்பொருள் புழக்கமானது கள்ளக்குறிச்சி சம்பவம் லேட்டஸ்ட்டாக நடந்ததில் அதிகரித்து போச்சு அப்படின்ற விஷயத்தை சொன்னது திமுகவுக்கு எதிரான விஷயம்தான். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியினுடைய வாசகத்தை நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் எடுத்துக்காட்டி அதை உறுதிமொழியாகவும் எடுக்க வைத்ததனால அதிமுகவுக்கு ஆதரவு பெறுகிறதோ மாணவர்கள் மத்தியில் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால நான் அதை சொன்னேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி.